சென்னையில் இயக்குநர் அமீரின் அலுவலகம் உட்பட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மெல்வினிடம் கேட்கலாம். மெல்வின், வணக்கம். சென்னையில் ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்புடைய இடங்களில் நடைபெற்று வரும் ரைட் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. அதாவது பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் வழக்கில் ஜாபர் சாதிக் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது காலை முதல் சோதனையானது சென்னையில் நடைபெற்று வருகிறது. ஆஹ் டெல்லியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரம் கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்களை கடத்தியதாக கடந்த மாதம் ஜாஃபர் சாதிக் போன்ற அவருடைய கூட்டாளிகள் ஐந்து பேரை கைது செய்து விசாரணைக்கு பின் சிறையில் அடைத்துள்ளனர் என்சிபி அதிகாரிகள். இந்த ஐந்து பேரின் விசாரணை அடிப்படையில் இவர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சம்பந்தமாக சம்பாதித்த பணத்தை, அதாவது அவருடைய தொடர்புடைய யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றனர், அவர் யாருக்கெல்லாம் இந்த பணத்தை பரிவர்த்தனை செய்திருக்கிறார் போன்ற பல விசாரணைகளை என்சிபி அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக இவர் வந்து இந்த பண பரிவர்த்தனை நடந்த காரணத்தினால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன்னதாகவே ஒரு வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தனர். அந்த வழக்கின் அடிப்படையிலேயே தற்போது ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய தொடர்புடைய அனைத்து நண்பர்கள் இல்லத்திலும் அலுவலகத்திலும் தற்போது சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையில் மட்டுமே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலான ஒரு இடங்களுக்கு மேலாக வருவாய்த்துறை, அமலாக்கத்துறை மற்றும் என்சிபி அதிகாரிகள் சோதனையானது மேற்கொண்டு வருகின்றனர். இவருக்கு துணையாக துணை இராணுவத்தினரையும் வரவழைத்து இவர்கள் தங்களது சோதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இதில் ஜாஃபர் சாதிக் இருக்கும் அவருடைய இல்லமானது மயிலாப்பூர் சாந்தோ பகுதியில் அமைந்திருக்கிறது. அவருடைய இல்லத்திலும் தற்போது அந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. அவருடைய இல்லத்தை என்சிபி அதிகாரிகள் கடந்த மாதமே சீல் வைத்து பூட்டி சென்றிருந்தனர். இவர் குடும்பத்தினர் கடந்த வாரத்தில் தான் இந்த வீட்டை திரும்பி தரும்படி கோர்ட்டின் மூலமாக அனுமதியை பெற்று அந்த வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஜாஃபர் சாதிக் வீட்டில் புகுந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்னேகா,
பெசன்ட் நகரில் உள்ள பிரபல புகாரி ஓட்டல் உரிமையாளரின் வீட்டில் நான்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதன் விவரம் என்ன?
புகாரி ஹோட்டல் மட்டும் இல்லாமல், அதாவது ஜாஃபர் சாதிக்குக்கு தொடர்புடைய நண்பர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் யார் யாரெல்லாம் இவருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள், யாருக்கெல்லாம் இவர் பண பரிவர்த்தனை செய்திருக்கிறார் போன்ற பல டாக்குமெண்டுகளை கைப்பற்றி இருக்கின்றனர். அதன் அடிப்படையிலேயே புகாரி ஹோட்டல் உரிமையாளர் அவருடைய இல்லம், அது மட்டும் இல்லாமல் தென் மேற்கு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு இல்லம், அது மட்டும் இல்லாமல் திரைப்பட இயக்குனர் அமீரின் இல்லம், அலு அவருடைய அலுவலகம் என்று பல இடங்களில் இந்த சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. புகாரி இல்லத்தில் நடைபெறும் சோதனையானது தற்போதே கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னதாகவே அமீர் இல்லம், அது மட்டும் இல்லாமல் சிற்றரசு போன்ற சென்னையில் உள்ள பல முக்கிய பிரபலங்கள் வீட்டிலும் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்னேகா.
இயக்குநர் அமீரின் அலுவலகத்திலிருந்து ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டுள்ளதா மெல்வின்?
அதாவது கடந்த வா கடந்த வாரமே அமீர் அவர் வந்து சென்னைக்கு சென்னையிலிருந்து டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டு அவரிடம் பத்து மணி நேரத்திற்கு மேலான ஒரு விசாரணை என்சிபி அதிகாரிகள் வந்து சோதனையிட்டனர். அவர் பத்து மணி நேரம் அவர்களுக்கு விசாரணைக்கு ஒத்துழைத்து பின்னர் தான் அவர் வந்து சென்னை திரும்பினார். இந்த நிலையில் இன்று காலையே அவருடைய தியாகராய நகரில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் புகுந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்வதற்கு முக்கிய காரணமே என்சிபி அதிகாரிகள் வந்து இவர் மீது ஒரு அதாவது வந்து ஒரு மேற்பார்வை வைத்திருந்ததாகவும் அவரை வந்து கண்காணித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. என்சிபி அதாவது வந்து போதை போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஆல்ரெடி ஜாஃபர் வந்து கைதாயிருக்கும் நிலையில் ஜாஃபருடன் இணைந்து அமீர் அவர் வந்து பல தொழில்கள், அதாவது வந்து படங்கள் இயக்குதல், அது மட்டும் இல்லாமல் சென்னை ஓஎம்ஆரில் ஒரு காஃபி ரெஸ்டாரண்ட் போன்ற பல ஹோட்டல்களை நடத்தி வந்தார் அமீர். இதன் அடிப்படையிலேயே ஜாஃபர் சாதிக்கும் அமீருக்கும் என்ன தொடர்பு உண்டு போன்ற பல விசாரணைகளை அமீர் வந்து டெல்லியில் சென்று விளக்கம் அளித்திருந்து வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது அமீரின் இல்லத்திலும் காலையிலிருந்து சோதனையானது நடைபெற்று வரும் நிலையில் அவருடைய இல்லத்திலிருந்து பல முக்கிய டாக்குமெண்ட்டுகளாக முக்கியமான ஒரு ஒரு சில பண பரிவர்த்தனை டாக்குமெண்ட்டுகளை கைப்பற்றியுள்ளதாக நமக்கு தகவல் வந்து கிடைத்துள்ளது. இதுவரை அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளோ என்சிபி அதிகாரிகளோ எந்த ஒரு விளக்கத்தையும் தற்போது வரை தங்க தங்களுக்கு தெரிவிக்கவில்லை.
விவரங்களுக்கு நன்றி மெல்வின்.